அனைவருக்கும் வணக்கம். இந்த கம்பி வேலி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு போட்டிருந்தது நம்ம ஒரு சென்ட்டுக்குங்க. அதாவது ஏழு அடி கல்லுக்கால், அதில் இப்போ ஆறு அடிக்கு உயரமாக போட்டிருந்தோம். இருந்தாலும் ஒரு சில குட்டி வந்து ஏறி கீழே குதிக்கிறாங்க அப்படின்னு சொன்னதுக்காக இது வந்து பழைய இதுங்க, பழைய கம்பி வேலி, ஒரு சென்ட்டுக்கு போட்ட கம்பி வேலி. அதில் வந்து சிமெண்ட் சீட் வந்து இருபதுக்கு பதினாறு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் அந்த காலியாக இருக்கிற இடம் வந்து சும்மா இருந்தது. இப்போ அது நாளைக்கு மறுபடியும் அதில் வந்து இருபதுக்கு பதினாறு மறுபடியும் சீ சீட்டு ஃபுல்லாகவே அடுத்த எண்டு வரைக்கும் க்ளோஸ் பண்ண போகிறேன். இப்போ போட்ட சி கம்பி வேலி பாருங்கள், இது வந்து ரெண்டு சென்ட்டுக்கு. அந்த பழைய கம்பி வேலியை எடுத்துட்டு அப்படியே ஃபுல்லாமே மேலே ஒம்பது அடிக்கு உயரம் ஏற்றிட்டேங்க. எந்த குழந்தையும் ஏறி வந்து கீழே குதிக்காத மாதிரி. ரெண்டு இன்ச்சுக்கு நல்லா டைமண்ட் வந்து ரெண்டு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு சின்ன சின்ன டைமண்ட், குட்டியும் தலையை வெளியே விடாமல் இருக்கிற மாதிரி நீட்டாக போட்டாச்சுங்க. அதாவது நாளைக்கு இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது. முக்கால் வயசு வேலை முடிஞ்சது, இன்னொரு கால் வயசு மேலே இருக்குது. நாளைக்கு செட்டு போட்டதுக்கப்புறம் மறுபடியும் அப்டேட் பண்ணுறேன். உதவி அனைத்து நல்லவங்களுக்கும் நன்றி.